Friends, welcome back our channel lifestyle of VelPriya. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜு டூர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா சாம்சங் ஃப்ரிட்ஜுங்க. நாங்கள் இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி டூ இயர்ஸ் ஆச்சுங்க. நல்லா இருக்குங்க. இந்த ஃப்ரிட்ஜிலே வந்து இதை விட கொஞ்சம் சின்ன சைஸும் இருந்துச்சுங்க. அது வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் சொன்னாங்க, இது வந்து டுவெண்ட்டி டூ சொன்னாங்கங்க. நாங்கள் டுவெண்ட்டிக்கு வாங்கினாங்க. டூ இயர்ஸாக நல்லா ஒர்க் ஆகுதுங்க. இந்த ஃப்ரிட்ஜில் டச் டைப்பில் வந்து ஆப்ஷன் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜ் ஆப்ஷன், அதில் வந்து பார்த்திங்கன்னா வின்டர், மூன்சூன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம்மர், இந்த மாதிரி வந்து ஆப்ஷன் இருக்குங்க. அடுத்தது வந்து ரீஃபோஸ்ட், அது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஐஸ் கட்டி வந்து ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு அந்த ஆப்ஷனுங்க. அதவே வந்து த்ரீ செகண்ட் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஒர்க் ஆகுங்க. அடுத்தது வந்து ஈகோ மோட் வந்து நம்ம வெளியே போகிறப்ப அந்த வந்து த்ரீ செகண்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஒர்க் ஆகுங்க. இது வந்து டென் இயர்ஸ் வாரண்டிங்க. உள்ளே வந்து ஃப்ரீசரில் நாங்கள் எதுவும் அதிகமாக வைக்க மாட்டோங்க. நாங்கள் வந்து ஐஸ் கட்டி மட்டும் சும்மா வச்சுருக்கோம். ஆனால் அவ்வளவு வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாதுங்க. சும்மா வந்து தேவைப்படுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக மட்டும் வச்சுருக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீசர் கீழே இருக்கிற பாக்ஸில் வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன் வீக்குக்கு வர மாதிரி மட்டும் அரைச்சி வச்சுக்குவோங்க. வேறு எதுவும் வந்து நான் அதிகமாக வச்சுக்க மாட்டேன். வந்து ஏர்லியராக பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு நம்ம அனுப்புகிறனாங்க குக்கிங்க்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தேவைப்படுங்க. அதனால் வந்து நான் ஒன் வீக்குக்கு தகுந்தபடி மட்டும் அரைச்சி வச்சுக்குவேன். ரொம்ப அதிகமாகலாம் வந்து அரைச்சி வைக்க மாட்டாங்க. எனக்கு வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒன் வீக்குக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. அப்புறம் வந்து மாவு வந்து அரைச்சி வச்சுக்குவோங்க ரெண்டு பூசுலேயுமே. நாங்கள் வந்து வீக்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் மட்டும் ஈவினிங் டைமில் மட்டும் மாவு யூஸ் பண்ணிக்குவோம். மார்னிங்லாம் நம்ம நாங்கள் வந்து சாப்பாடு தாங்க யூஸ் பண்ணுவோம். அடுத்தது வந்து இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் தான் வாங்கினதுங்க. இந்த பாக்ஸ் வந்து ஒரு டூ பாக்ஸ் வந்து வாங்கினாங்க. ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வச்சுருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலை வச்சுருக்காங்க. நீங்கள் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வந்து நல்லா இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொத்தமல்லி தழை வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புதினா தழை வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸ் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினாங்க. இந்த பாக்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. செட்டப் வந்து சிக்ஸ் வாங்கினாங்க. அதில் வந்து ஃபோர் மட்டும் இங்கே வச்சுருக்காங்க. மீதி ரெண்டு ஒன்று வந்து உடஞ்சிருச்சுங்க. அது எப்படி உடஞ்சதுன்னே தெரியல, உடஞ்சிருச்சு. இன்னொன்று வந்து எம்டியாக இருக்கிறனால அதனால் சரி நீங்கள் வைக்கலங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸில் வந்து கத்திரிக்காய் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா லெமன் வச்சுருக்காங்க. இந்த தக்காளி வச்சுருக்கிற பாக்ஸும் வந்து டிமார்ட்டில் தாங்க வாங்கினாங்க. ஒரு மூணு பாக்ஸ் வாங்கினாங்க. இதில் வந்து தக்காளி வந்து கரெக்டாக இருக்குங்க. இதில் வந்து தக்காளி வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து கேரட் பீட்ரூட்டு வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டில் பார்த்திங்கன்னா கீரை பொரிச்சு வச்சுருக்காங்க. இது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த கவர் வந்து மீஷோவில் வந்து டுவெல் செட் ஆஃப் வாங்கினாங்க. அதில் வந்து ஒன்றில் வந்து வாழைத்தண்டு வச்சுருக்காங்க, ஒன்றில் வந்து அவரைக்காய் வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து காலிஃப்ளவர் வச்சுருக்காங்க. அடுத்ததுல வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய், அப்புறம் வந்து பீக்கங்காய், இந்த மாதிரி வந்து பெருசாக இருக்குங்க இல்லைங்க, அதெல்லாம் வந்து அந்த பாக்ஸில் வந்து ஃபில் ஆகாது. அந்த மாதிரி காயெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கவரில் வச்சுருக்காங்க. இந்த கவர் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ராகி மாவு வந்து எப்போவுமே வந்து நான் கடையில் வாங்கவே மாட்டேங்க. வீட்டில் தான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்குவேங்க. பாப்பா வந்து ஃபோர் மந்த்லேருந்தே நான் வந்து வீட்டில் வந்து ராகி மாவு அரைச்சிட்ருக்கேங்க. ராகி வந்து வீட்டிலே அரைச்சி வச்சுக்கோங்க, நல்லா இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து முந்திரி, அப்புறம் வந்து திராட்சை இது வந்து வச்சுருக்காங்க. அந்த ராகி மாவும் பாதாமும் இருக்கிற பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் வந்து வாங்கினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் வாங்கினாங்க. செட் ஆஃப் வந்து டுவெல் வாங்கினாங்க. நல்லா இருக்குங்க. அப்புறம் வந்து எக்கு வைக்கிற ட்ரே இருக்குங்க. இதில் வந்து நாங்கள் எக்கு வந்து அதிகமாக வச்சு யூஸ் பண்ணதே கிடையாதுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பால் வாங்குறதுக்காக ஒரு கேன் வந்து நாங்கள் எப்போவுமே வச்சுருப்போங்க. அந்த கேனுங்க. இதில் வந்து இப்போ அதிகம் வந்து நாங்கள் பால் வாங்கி யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அதனால் எம்டியாக தான் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரவைங்க. அதுவும் வந்து நாங்கள் அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். சரி தேவைப்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு, கடல மாவு, அடுத்தது வந்து கொழுக்கட்டை மாவுங்க. இதில் வந்து அடிக்கடி வந்து பூச்சி பிடிச்சிருதுங்க. அதனால தான் சரின்னு சொல்லி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க. பாக்ஸோட டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கங்க. உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பச்சைப்பயிறு வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து பிளாக் சுண்டல், ராகி இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு தாங்க வச்சுருக்கேன். இதுவும் வந்து அதிகம் வந்து பூச்சி பிடிச்சதுங்க வெளியே வச்சா. அதனால தான் வந்து நான் அதிகம் வெளியே வைக்கிறது இல்லைங்க. அதிகமாகவும் வாங்கி வைக்கிறதில்ல. ஒரு கால் கிலோ மட்டுமே வாங்கி வச்சுக்கிறது. இதுலேயுமே வெள்ளை சுண்டல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு இதில் வந்து வாங்கணும். அதில் வந்து தீந்துருச்சு. அதுக்கப்புறம் தாங்க இது பண்ணணும். இதுதான் வந்து என்னோடய ஸ்மால் ஃப்ரிட்ஜோட டூருங்க. நான் வந்து அதிக பொருள் வந்து டம்ப் பண்ணி வச்சுக்க மாட்டேன். எது தேவையோ அதை மட்டும் வச்சுக்கிறதுங்க. இது மட்டும் தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். அதனால் நான் இது மட்டும் வச்சுக்கிறதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.